أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلذلك فادع واستقم كما أمرت ولا تتبع أهواءهم وقل آمنت بما أنزل الله من كتاب وأمرت لأعدل بينكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஷூராவை நாம் பார்த்து வருகின்றோம்.
19வது வசனத்தில் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களை பற்றி பேசுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடத்தில் லத்தீஃபாக இருக்கின்றான், மென்மையானவனாக இருக்கின்றான், கனிவு கொண்டவனாக இருக்கின்றான். யர்சுகு மன் யஷா, தான் நாடியவர்களுக்கு அவன் உணவளிக்கின்றான், ரிஸ்க் அளிப்பவனாக இருக்கின்றான். வஹுவல் கவியுல் அசீஸ், அவன் சக்தி பெற்றவன், ஆற்றலுள்ளவனாகவும் யாவையும் மிகைத்தவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வசனம். இந்த இடத்தில் பி இபாதிஹி என்று வரக்கூடிய இபாத், அவனுடைய அடியார்கள் என்று அல்லாஹு தாலா தன் பக்கம் இணைப்பதென்பது முஃமின்களை இணைத்துக் கொள்கின்றான். அதாவது எந்த அடியார்கள் அல்லாஹினுடைய சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய வேதங்களை ஏற்றுக்கொண்டு அவனுடைய நபிமார்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அந்த அடியார்களை இது குறிக்கும். அப்போ நரகவாதிகளாக இருக்கக்கூடிய அடியார்கள் இல்லையா அப்படின்னா நிச்சயமாக அவர்களும் அவனுடைய அடியார்கள் தான். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா லத்தீஃபாக யாரோ நடப்பான், யாருக்கு ரிஸ்க் அளிப்பான் என்ற விஷயத்தை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் நரகவாதிகளை பற்றி அல்லாஹு தாலா இங்கு பேசவில்லை. இங்கு எவர்கள் சொர்க்கவாசிகளாக தன்னுடைய அடியார்களில் மாறுவார்களோ அவர்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த இடத்தில் முதலாவதாக பேசுகின்றான். 20வது வசனத்தில் மிக நுட்பமான ஒரு செய்தியை விவசாயத்தோடு அல்லாஹு தாலா ஒப்பிட்டு, யார் ஒருவர் மறுமைக்காக விவசாயம் செய்வாரோ, மறுமையை நாடி விவசாயம் செய்வாரோ, அவருடைய விவசாயத்திற்கு நாம் உறுதுணையாக இருப்போம். அவருடைய விளைச்சலை, அவருடைய மகசூலை நாம் அதிகப்படுத்துவோம். அதே நேரத்தில் எவர் ஒருவர் இந்த உலகத்தை நாடி உலக ஆதாயத்திற்காக இந்த உலகத்தில் உலகம் எனக்கு கொடுப்பது போதும் என்று நினைக்கிறாரோ அவருக்கு இந்த உலகத்தில் நாம் கொடுப்போம். ஆனால் நாளை மறுமை நாளையில் எந்த விதமான பங்கும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய சூரத்து ஷூராவினுடைய இந்த 20வது வசனம் நாம் மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹு தாலா எவ்வளவு தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றான் என்பதை பாருங்கள். இம்மை மறுமை, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, இஸ்லாம், இந்த எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு விவசாயத்தை கொண்டு வந்து நம்மிடத்தில் பேசக்கூடிய இந்த நுட்பத்தை நாம் விளங்க வேண்டுமானால், பல நேரங்களில் அல்லாஹு தாலா காட்டக்கூடிய உதாரணம் வானிலிருந்து பொழியக்கூடிய மழை, பின்பு பூமியை அது எப்படி பதப்படுத்துகின்றது, பின்பு அது எப்படி பூமியை உயிர்ப்பிக்கின்றது, விதைகளாக முளைகளாக துளிர்களாக அது வெளியே வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அதனுடைய கடைசி நேரம் வரைக்கும் வந்து பயன் தரக்கூடிய விளைச்சல், பயன் அளிக்காத விளைச்சல், மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்து சருகுகளாக மாறிவிடக்கூடிய விளைச்சல் என்றெல்லாம் அல்லாஹு தாலா விளைச்சல் நிலங்களை பற்றி, விவசாய உற்பத்திகளை பற்றி பேசுவதை நீங்கள் குர்ஆன் ஃபுல்லா நீங்க பார்க்கலாம். இதே போன்று இன்னொரு உற்பத்தியை பற்றி அல்லாஹு தாலா பேசக்கூடியது நம்முடைய உயிர் உற்பத்தி. ஒரு கர்ப்பப்பையில் ஒரு ஆணினுடைய இந்திர துளி சென்றதற்கு பின்னால் கிட்டத்தட்ட 7 மாதங்கள், 8 மாதங்கள், 9, 9.5, 10 மாதங்கள் வரைக்கும் உற்பத்தி எப்படி நடக்கின்றது, எப்படி படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு விஷயமாக நாம் மாற்றி மாற்றி கொண்டு வரோம். ஒரு விவசாயி விவசாய நிலத்தில் ஒரு விதையை தூவியதற்கு பின்னால் நம்பிக்கை மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. அல்லாஹ்வின் மீது பாரத்தை போட்டுட்டு, அல்லாஹ்வின் மீது பாரத்தை போட்டு செய்யக்கூடிய விவசாயம் என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வின் மீது பாரத்தை போடாமல் செய்யக்கூடிய விவசாயம் என்று ஒன்று இருக்கிறது. இதை ரெண்டையும் புரிஞ்சாதான் இந்த இடம் என்னன்றதை நமக்கு விளங்கும். இப்போ ஒரு விவசாயி விதையை தூவி விட்டு அந்த விதை மண்ணுக்குள்ள போயிடுச்சு, ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. உள்ளுக்குள் எத்தனை விதமான பரிணாம மாற்றங்களுக்கு பின்னால் மண்ணை முளைத்து கொண்டு, மண்ணை தட்டிவிட்டு அந்த விதை வெடித்து கொண்டு துளிராக வெளியே வருகின்றது. என்ற இந்த மாற்றத்தை ஒரு நாள், 2 நாள், 3 நாள், இந்த 3 நாளுக்கு பின்னால் வெளிவரக்கூடிய விஷயங்களும் பயிர்களும் இருக்கின்றது. 4 நாள் 5 நாட்களுக்கு பின்னால் துளிர்விடக்கூடிய விஷயங்களும் இருக்கின்றது. இந்த 4 நாட்கள், 3 நாட்கள், 2 நாட்களாக உள்ளுக்குள் என்ன நடந்தது, எத்தனை படித்தரங்கள் படிநிலைகள் அது மாற்றம் அடைந்தது என்பதையெல்லாம் ஒரு மனிதன் யோசிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய உயிர்பத்திகளை அல்லாஹு தஆலா நம் கண் முன்னால் பேசுகின்றான். இன்று மாதம் மாதம் செக்கப்புக்கு போறாங்க தாய்மார்கள். போன மாசத்தை விட இந்த மாசம் நல்லா வளர்ந்திருக்கு. டாக்டர் சொல்றார் ஹார்ட் பீட் பக்காவா மாறி இருக்கு, நல்ல குரோத் இருக்குது. விவசாயத்திலும் இந்த குரோத் என்பதை யூஸ் பண்றாங்க. உயிர் உற்பத்தியிலும் இதே குரோத், நல்ல வளர்ச்சி, குழந்தை இந்த பக்கம் திரும்பி இருக்கு, நல்ல ஆரோக்கியமா இருக்கு, நல்லா கண்ணு வந்துருச்சு, காது வந்துருச்சு, ஒவ்வொன்றாக மாறிவிட்டது. டெலிவரி நெருங்க நெருங்க மருத்துவர் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து சொல்கின்றார். இந்த இரண்டையும் இப்படியே ஒப்பிட்டு பார்த்து விட்டு இப்ப நீங்க விஷயத்துக்கு வாங்க. அல்லாஹினுடைய நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விவசாயமும் இருக்கின்றது. நம்பிக்கை இழந்து தான் செய்யக்கூடிய முயற்சியால் மட்டுமே விவசாயம் இருக்கின்றது என்று நம்பக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டும் இன்று அல்லாஹு தஆலா நம் கண் முன்னால் காட்டுகிறான்.
1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சஹாபாக்களுக்கு கூட இப்படி ஒரு உற்பத்தி அவங்க விளங்கல. ஆனால் இப்போது நம் கண் முன்னால் அல்லாஹு தாலா காட்டுகின்றான், விவசாயம் இரண்டு அடிப்படைகளில் பயிர் விளைவிக்கப்படுகின்றது. ஒன்று இயற்கையான விவசாயம், இதை ஆர்கானிக்னு சொல்லலாம், இல்ல வேறு மாதிரியும் சொல்லலாம். இயற்கையான விவசாயம் அல்லாஹ் நாடிய விதத்தில் அது வளரும். மற்றொன்று இப்போது இருக்கின்றது ஹைபிரிட். எதற்கெடுத்தாலும் அவசரம் அவசரம். ஏன்னா ஜனத்தொகை பெருகிடுச்சு. ஒரு வருடம் கழித்து வரக்கூடிய பயிரை 3 மாதத்தில் 4 மாதத்தில் வர வைத்து மருந்தடித்து, பூச்சிக்கொல்லி என்ற பெயரில் மருந்துகளை அடித்து வெவ்வேறு விதமாக கிராஸ் செய்து வெவ்வேறு விதமாக மாற்றம் செய்து, கொய்யா மரம் இவ்வளோண்டு தான் இருக்கு, ஆனா காய் பார்த்தா அவ்வளோ பெருசு பெருசா வருது. கத்திரிக்காய் செடி கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, ஆனா கத்திரிக்காய் ஆளு பெருசுக்கு இருக்கு. இப்படியெல்லாம் வர வைக்க முடியும் என்று இந்த ஹைபிரிட்டினுடைய வகைகளில் விவசாயங்களை மிகப்பெரிய அளவில் மாற்றி. குர்ஆனுடைய வசனம் பேசக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள். மன்கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு, எவர் ஒருவர் அவசரப்படுவாரோ, எவர் ஒருவர் எல்லா விஷயத்திலும் அவசரப்படுவாரோ, இந்த தீனில் இந்த மார்க்கத்தில் எந்த வகையிலெல்லாம் அவசரப்படுவாரோ, அஜ்ஜல்னா லஹு, அவருடைய அவசரத்திற்கு ஏற்றவாறு நாமும் கொடுப்போம். அதையும் நாம தான் கொடுக்கிறோம். ஆனா மனிதன் தன்னுடைய முயற்சி, தன்னுடைய கண்டுபிடிப்பு, தன்னுடைய வளர்ச்சி என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷாஉ லிமன் நுரீது சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம். நாம் நாடிய வகையில் தான் அதையும் நாம் கொடுப்போம், அவருடைய அவசரத்திற்கு ஏற்றவாறு நாம் கொடுப்போம். ஆனால் இந்த அவசரம் அவரை எங்க கொண்டுட்டு போய் விடும் தெரியுமா? லாஸ்டா சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம், நாம் அவர்கள் நரகத்துல கொண்டுட்டு போய் உட்கார வைப்போம். இது நடக்கும். இப்ப இந்த நரகத்திற்கு அவர் செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், யஸ்லாஹா மத்மூமம் மத்ஹூரா. அவர் நரகத்துக்கு போகும்போது சும்மா ஒன்னும் போக மாட்டார். மத்மூமம் மத்ஹூரா, இழிவுபடுத்தப்பட்டவராக, அல்லாஹினுடைய கருணையில் இருந்து தூரமாக்கப்பட்டவராக, அப்புறப்படுத்தப்பட்டவராக நரகத்திற்குள் அவர் நுழைவார் என்று சூரா இஸ்ரா சொல்லக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த விவசாயத்தையும் இந்த உயிர் உற்பத்தியையும் அல்லாஹு தாலா பேசி நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நல்லா இந்த விவசாயத்தையும் நீங்கள் பாருங்கள், உங்களுடைய உயிர் உற்பத்தியையும் நீங்கள் பாருங்கள். இந்த இரண்டையும் நம்ம மேட்ச் பண்ணி காமிக்கிறது நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கலாம். அல்லாஹ்வே உயிர் உற்பத்தியை இன்னொரு இடத்துல விவசாயம் என்றே பேசுகின்றான். சூரத்துல் பக்ராவில் நீங்கள் பார்க்கலாம், நிசாஉக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅது ஹர்சக்கும் அன்னா ஷிஅ்தும். உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய விளைச்சல் நிலங்கள், நீங்கள் நாடிய விதத்தில் அவர்களிடத்தில் வாருங்கள். அல்லாஹு தஆலா மிக தெளிவாக மிக தத்ரூபமாக பேசுகின்றான். கணவன் மனைவியினுடைய இந்த ஒப்பந்தத்தை, இந்த இணக்கத்தை, இந்த காதலை, நிசாஉக்கும் ஹர்சுல்லக்கும், உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய விளைச்சல் நிலங்கள் என்று அல்லாஹு தஆலா பேசக்கூடிய இந்த விஷயம் நாம் இந்த இடத்தில் ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஒன்று உயிர் உற்பத்தி, மற்றொன்று பயிர் உற்பத்தி. இந்த இரண்டையும் ஒப்பிட்டு நம்மால் புரிந்த அளவிற்கு புரிந்ததற்கு பின்னால் இப்ப நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால், மனிதன் இந்த இரண்டு உற்பத்திகளையும் கண்கூடாக பார்க்க முடிகின்றது, அவனால் விளங்க முடிகின்றது. இப்போ அல்லாஹு தாலா பேசுறான், இஸ்லாம் என்பது உன் கண் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். அமல்களை கொண்டு நீ அதில் விவசாயம் செய்கின்றாய். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்கருமங்களும் நீங்கள் விதைக்கக்கூடிய விதையை போன்று. இப்ப விஷயம் என்னவென்றால், நீங்கள் விதைக்கும் விதை இஸ்லாம் என்ற இந்த விளைச்சல் நிலத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய அமல்கள் என்ற இந்த விதைகள் நீங்கள் எதற்காக விதைக்கிறீர்கள்? இதனுடைய நன்மையை மறுமையில் அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அதற்காக விதைக்கிறீர்களா? அல்லது இங்கு விதைக்கக்கூடிய இந்த அமல்களினுடைய நற்பலன், விளைச்சல், மகசூல் இங்கேயே நாம் அறுத்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம், எவர் ஒருவர் மறுமையில் நாம் அறுவடை செய்யலாம் என்று நினைக்கிறாரோ அவருடைய அமல்கள் ஒவ்வொன்றுமே இஹ்லாஸான முறையில் இருக்கும். அல்லாஹை முன்னிறுத்தி செய்வார். மறுமையில் நம்முடைய விளைச்சலை நாம் அறுவடை செய்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் செய்யக்கூடிய விவசாயம். இதே இந்த உலகத்திற்காக, உலக ஆதாயத்திற்காக விவசாயம் செய்யப்பட்டால் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அமலும் இந்த உலகத்தில் அவருடைய பேருக்காகவும் புகழுக்காகவும், மக்கள் அவரை மெச்ச வேண்டும் என்பதற்காகவும், மக்களுக்கு மத்தியில் அவர் பேரெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த உலகத்தில் அவருடைய விவசாயங்கள் இருக்கும். இப்படி இருந்தால் இந்த உலகத்திலேயே அதை நாம் கொடுத்து விடுவோம். ஒருவேளை இந்த உலகத்தை அவர் நாடாமல் நாளை மறுமை நாளை நாடி அல்லாஹ்விடத்தில் நாம் நன்மையை அடைய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நன்மையை நாம் பெற வேண்டும், பொருத்தத்தை பெற வேண்டும், அங்கு நாம் சென்று பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தால் இந்த உலகத்தில் அவர் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தஆலா உதவி செய்வார். இந்த விவசாயத்தை நாம் மட்டும் செய்யல, அல்லாஹும் இந்த விவசாயத்தினுடைய குரோத்துக்காக அல்லாஹ் உதவி செய்வார். நம்முடைய அமல்கள் சீர்திருத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நம்முடைய அமல்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பெரிய லாபத்தை தர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வே நமக்கு உதவி செய்வான். ஆனால் இந்த உலகம்தான் நம்முடைய லாபகரமான இடமாக இருந்து நாம் அதை நினைத்தால் அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் கொடுத்து விடுவான். அதற்கு அல்லாஹினுடைய உதவி இருக்காது. நாளை மறுமை நாளில், மறுமையில் அவர்களுக்கு எந்த பங்கும் இருக்காது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே கூறினார்கள், இந்த சமுதாயம் வளர்ச்சி, உயர்வு, மார்க்கம், வெற்றி, அதிகாரம் அனைத்தையும் பெறும் என்ற சுப செய்தி நீங்கள் மக்களிடத்தில் சென்று கூறுங்கள். இந்த சமுதாயம் வளர்ச்சி, உயர்வு, மார்க்கம், வெற்றி, அதிகாரம் என அனைத்தும் பெற்றுக்கொள்ளும் என்ற சுப செய்தியை நீங்கள் சென்று மக்களிடத்தில் கூறுங்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, ஆனால் எவர் ஒருவர் மறுமையை நாடாமல் இந்த உலகத்தினுடைய லாபகரத்தை, இந்த உலகத்தினுடைய பெயரையும் புகழையும், இந்த உலகத்திலேயே அனைத்தும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்புவாரோ, இப்படிப்பட்ட மக்களுக்கு மறுமையில் எந்த பங்கும் இல்லை என்பதையும் சேர்த்து கூறுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கூறிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிக நுட்பமான இந்த வசனம், மன்கான யுரீது ஹர்சல் ஆஹிரத்தி நஸீது லஹு ஃபீ ஹர்சிஹி, எவர் ஒருவர் மறுமையை நாடி விவசாயம் செய்கிறாரோ அவருடைய விவசாயத்தை நாம் அதிகப்படுத்துவோம், அதற்கு அல்லாஹு தஆலா உதவி செய்வான். அவருடைய விளைச்சல் மகசூலில் ஒரு பயிர் கூட வீணாகாமல் ஒட்டுமொத்தத்தையும் அவர் முழுமையான நன்மையை அடையக்கூடிய வகையில் நாளை மறுமை நாளில் அவர் அறுவடை செய்ய அல்லாஹ்வே அவருக்கு உதவி செய்வான். வமன் கான யுரீது ஹர்ஸத் துன்யா நுஅ்திஹி மின்ஹா, எவர் ஒருவர் இந்த உலகத்தை நாடி, உலக லாபகரத்தை நாடி, உலக ஆதாயத்திற்காக மறுமையை பாழ் செய்வாரோ, மறுமையை விதைப்பாரோ, இவருக்கு இந்த உலகத்தில் நாம் கொடுப்போம். வமாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் நசீப், நாளை மறுமை நாளையில் அவருக்கு எந்த பங்கும் இல்லை என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த சூரத்து ஷூராவினுடைய 20வது வசனத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய இடம். அல்லாஹு தாலா சதகாவையும் விவசாயத்தையும் ஒப்பிட்டு பேசுகின்றான். சூரத்துல் பகராவிலே நீங்கள் பார்க்கலாம். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்பவர்களுக்கான உதாரணமாவது அந்த ஒரு ரூபாய், விவசாயத்தினுடைய அடிப்படையில் போடக்கூடிய அந்த ஒரு ரூபாய், ஒரு வித்து, ஒரு நெல்மணி 7 கதிர்களை கொண்டு வந்து ஒவ்வொரு கதிர்களிலும் தலா 100 100 நெல்மணிகள் கொண்ட ஒரே ஒரு நெல்மணி 700 நெல்மணிகளை கொண்டு வந்தது நீங்கள் உலகத்தில் காணக்கூடிய விவசாயத்தினுடைய வளர்ச்சி. ஆனால் அல்லாஹின் பாதையில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு ரூபாய் நீங்கள் எந்த எண்ணத்தில் போட்டீர்களோ, வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அது ரெட்டிப்பாக்கி தருகின்றான், பன்மடங்காக அதை பெருக்கி தருகின்றான். இன்னும் இஹ்லாஸான முறையில் இருந்தால் அது 7 கோடிகளை நன்மை கொண்டு வரும். இப்படி அவருடைய எண்ணம் எப்படியோ அதற்கு தோதுவாக அல்லாஹு தாலா அதை கொண்டு சென்று கொண்டே இருப்பான். ஏனென்றால் அல்லாஹினுடைய எண்ணிக்கைக்கு முற்றுப்புள்ளி இல்லை. வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹு தாலா விசாலமானவனாகவும் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று விவசாயத்தினுடைய கருத்தை சதகாவில் வைத்து அல்லாஹு தாலா பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று கலிமத்து தய்யிபா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த மேலான கலிமாவையும் அல்லாஹு தாலா மரத்தை உதாரணம் கொண்டு அல்லாஹ் சூரா ரஅதில் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த கலிமாவினுடைய மகத்துவத்தை அல்லாஹு தாலா ஒரு மரத்திற்கு ஒப்பாக்கி பேசுகின்றான்.
இந்த மரம், இந்த மரத்தினுடைய வேர், ஆணி வேர் பூமியில் இருக்கின்றது. இதனுடைய மேல் முகடு, மரத்தினுடைய உச்சி வானம் வரை சென்று தொட்டிருக்கிறது. வேர் பூமியில் இருக்கின்றது, மரத்தினுடைய உச்சி வானத்தை சென்று தொட்டிருக்கிறது. எங்கேயாவது நம்ம பார்த்திருப்போமா இப்படி மரம்? ஆனால் கலிமாவினுடைய மரம் இப்படி நல்லா பேசுறான். துத்தி உக்குலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா. அல்லாஹினுடைய அனுமதியோடு இந்த மரத்தில் எக்காலமும், சீசன்ல இல்ல, எக்காலமும் கனிகள் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்துல தான் கொடுக்கும், அந்த நேரத்துல தான் கொடுக்கும் இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை விதையாக தன்னுடைய தீனை, மார்க்கத்தை எவர் ஒருவர் விதைத்து விட்டாரோ, இந்த விதையை அவர் எப்படி பெறுவார் என்றால், அதனுடைய பெருக்கம் எப்படி இருக்குமானால், பூமியில் வேர் இருக்கும், வானத்தினுடைய முகட்டிலே அதனுடைய கிளைகள் படர்ந்திருக்கும். அல்லாஹினுடைய அனுமதியோடு அதனுடைய கனிகள், கனிவர்க்கங்கள் அது முளைத்து கொண்டே இருக்கும். எல்லா காலமும் விளைச்சல் கொடுத்து கொண்டே இருக்கும். எப்படி? இதே போன்று அல்லாஹு தாலா சூரா ஃபத்ஹினுடைய கடைசி வசனம் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பேசக்கூடிய அந்த அழகான கடைசி 29வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் பேசுகின்றான். இந்த காம்போ இருக்குல்ல, இந்த காம்போ நபி அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஏற்பட்ட காம்போ. மக்காவில் 13 ஆண்டுகளும் மதீனாவில் 10 ஆண்டுகளும் ஏற்பட்ட இந்த தீனுடைய இந்த உழைப்பு அல்லாஹு தாலா மிக நுட்பமாக ஒன்னரை வரியில் விவசாயத்தை உதாரணம் கொண்டு பேசுகின்றான். கசரைன் ஒரு விவசாய களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதையை கொண்டு வந்து விதைத்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். அஹ்ரஜ ஷத்அஹு, அது முதல் முதலாக தன்னுடைய குருத்தை வெளிப்படுத்தியது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். பெண்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நம்முடைய அன்னை உம்முல் முஃமினீன் இஸ்லாத்தை தழுவினார்கள். சிறுவராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். இந்த மூவர் மட்டுமே நின்று தொழுத ஒரு காலமும் இருந்தது. அது தனது குருத்தை வெளிப்படுத்தியது. ஃபஆஸரஹு, பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்தது. ஃபஆஸரஹு ஃபஸ்தக்லல, பின்பு அது தடிமனாக கொஞ்சமாக வளர்ந்தது. மக்கா நகரத்தில் 13 ஆண்டுகள் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவினுடைய உழைப்பு கிட்டத்தட்ட 500 நபர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். இந்த 500 நபர்களை அழைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றார்கள். பின்பு ஃபஸ்தக்லல, அது கனத்தது, அது தடிமனானது. ஒரு மரம் கொஞ்சமாக வளர்ந்து அது எப்படி அப்படியே அடர்த்தியாகி அப்படியே மொட்டிலிருந்து துவங்கி எப்படி அடர்த்தியாகி குண்டாக மாறி அதிலிருந்து பல கிளைகள் லட்சோப லட்ச இலைகளாக மாறி அது கனிகளையும் காய்களையும் பூக்களையும் தர ஆரம்பிக்கின்றதோ, இந்த நிலைக்கு ஃபஸ்தக்லல, அது வளர ஆரம்பித்தது. பின்பு ஃபஸ்தவா அலா சூகிஹி யுஅஜிபு ஸுர்ரா, அதனுடைய நேரான தண்டின் மீது அது நிலைத்து நின்றது. ஃபஸ்தவா அலா சூகி, எவ்வளவு ஆழமாக வேரூன்றி நிற்க வேண்டுமோ அது அப்படியே நின்றது. 23 ஆண்டு காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை விதையாக கொண்டு வந்து இன்று வரைக்கும் நாம் பேசுகின்றோமே, இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் பேசுவார்கள், கியாமத்து நாள் வரைக்கும் இது நிற்கும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு ஆலமரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இதற்குரிய விவசாயிகள் யார்? யுஅஜிபு ஸுர்ரா, சஹாபாக்கள். தீன் என்ற அந்த மரத்திற்காக விவசாய களத்தில் சஹாபாக்கள் தங்களுடைய இரத்தங்களை நீராக விவசாயம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய தக்வாவை அரணாக வாய்க்காலாக கட்டியிருக்கின்றார்கள். யுஅஜிபு ஸுர்ரா. ஆனால் 23 ஆண்டுகள் கழித்து இருந்த சஹாபாக்கள் 1.5 லட்சம் சஹாபாக்கள் அதை கண்டு சந்தோஷப்பட்டார்கள், ஆனந்தமானார்கள். லியகீல பிஹிமுல் குஃபார். ஆனால் சுற்றி நின்ற இறை மறுப்பாளர்கள் அதை கண்டு வியந்ததோடு அதை கண்டு கோபப்பட்டார்கள். என்னடா இது, நம்ம என்னமோ நினைச்சோம், ஆனால் 23 ஆண்டுகளில் இப்படி ஒரு விவசாயமா என்று தீனை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த தீனை மாற்றி அமைத்தான். இதை அல்லாஹு தாலா விவசாய களத்தோடு ஒப்பிட்டு பேசுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த விவசாயத்திலும் இதே போன்ற இந்த உயிர் உற்பத்தியான கருவறையிலும் மனிதன் பலதரப்பட்ட மாற்றங்களை செய்ய துவங்கிவிட்டான். ஆனால் அசல் மூலம் என்னவோ அல்லாஹ் கொடுத்ததுதான், அதை வைத்துவிட்டு இவன் பீற்றிக் கொள்கின்றான். குளோனிங் முறை, டெஸ்ட் டியூப் பேபி, எத்தனை முறைகள் இஸ்லாம் சொல்லவில்லையோ, இஸ்லாம் தடுத்திருக்கின்றதோ, கலப்படம் கூடாது என்று இஸ்லாம் சொல்கின்றதோ, அத்தனை முறைகளையும் மனிதன் கையாள துவங்கிவிட்டான். இதே போன்றுதான் விவசாயங்களில் ஹைபிரேட்டை மனிதன் கொண்டு வந்து இதை கலவையாக கலப்படமாக மனிதன் மாற்றிவிட்டிருக்கக்கூடிய இதே நிலையை இஸ்லாத்தில் நீங்கள் கொண்டு வராதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். எப்படி அதுல கலப்படம், எப்படி விவசாயத்தில் கலப்படத்தை செய்து அல்லாஹ்வை கோபப்படுத்திக் கொண்டு மனிதன் இருக்கின்றானோ, இஸ்லாத்தில் கலப்படம் செய்யாதீர்கள். இஸ்லாம் தூய மார்க்கம், இஹ்லாஸான மார்க்கம். இதில் அல்லாஹ் என்ன சட்டதிட்டங்களை கொடுத்திருக்கிறானோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் எதை அனுமதி வழங்கவில்லையோ அதுல போய் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்க, அது அப்படிதான், அவ்வளவுதான்.
அல்லாஹ் அந்த சட்டதிட்டங்களை வகுத்து விட்டான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சட்டதிட்டங்கள் வகுக்கப்பட்டு விட்டது. இது இப்படிதான் இருக்கணும், இவர் இப்படிதான் இருக்கணும், இதைத்தான் சாப்பிடணும், இதுதான் ஹலால், இதுதான் ஹராம், ஒட்டுமொத்தமும் அல்லாஹு தாலா மிக தெளிவாக தூய்மையாக கொடுத்து விட்டான். இதில் ஒரு வேளை கலப்படம் செய்தால் அல்லாஹினுடைய கோப பார்வை கடுமையானது, கடுமையானது. இதைத்தான் அல்லாஹு தாலா 20 மற்றும் 21வது வசனத்தில் மிக அழகாக பேசி காட்டுகின்றான். 20வது வசனத்தில் இந்த தீன், இந்த இஸ்லாம் விவசாய நிலத்திற்கு ஒப்பாக்கி நீங்கள் உங்களுடைய அமல்களை முயற்சி செய்யுங்கள். அதை எப்படி கொண்டுட்டு வரணும், எது சரியான அமல், எது தவறான அமல் என்பதை எல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு புரிய வைக்கின்றான். இஹ்லாஸான முறையில் உங்களுடைய அமல்களை நீங்கள் விதைத்துக் கொண்டே இருங்கள், மறுமையை நாடி விதையுங்கள். இந்த உலகம்தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குமேயானால் இது நீங்கள் கலப்படம் செய்வதை போன்று, இதற்காக செய்யக்கூடாது என்று குர்ஆன் பேசுகின்றது. மறுமையில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெறுவதற்காகத்தான் உங்களுடைய அமல்கள் இருக்க வேண்டும். நாளை மறுமை வெற்றிக்குரியதாக இருக்க வேண்டும் என்ற இலக்கு தான் உங்களுடைய உள்மனதில் இருக்க வேண்டும். இந்த உலகம் எங்களுக்கு ஆதாயம், இந்த உலகத்தில் நாங்கள் பெறுவது போதுமானது, இந்த உலகத்தினுடைய புகழும் அதிகாரமும் இது எங்களுக்கு போதுமானது என்று நினைத்து நீங்கள் மார்க்கத்தை கையில் எடுப்பீர்களே ஆனால் இந்த உலகத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். ஹைபிரிட்டை போன்று, குளோனிங் பேபியை போன்று, டெஸ்டி பேபியை போன்று அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மறுமையில் எந்த பங்கும் இருக்காது. வமாலஹு ஃபில் ஆகிரத்தி மின் நஸீப். அப்ப எப்படி கலக்க கூடாது? அம் லஹும் ஷுரகா உஷரஉ லஹும் மினத் தீனி மா லம் யஅதம் பில்லாஹ். அல்லாஹ்வினுடைய அனுமதி இல்லாமல் தீனில் அவர்களுக்கு ஷரீஅத்தாக கொடுக்கக்கூடிய கூட்டாளிகள் அவர்களுக்கு இருக்கிறார்களா? நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நிதானமாக இருங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தில் கலப்படத்தை செய்து விடாதீர்கள். தீன் அல்லாஹ் எப்படி சொன்னானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வந்து கொடுத்தார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. ஒருவேளை இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலைக்கு அல்லாஹ் மட்டும் முன்னரே அவனுடைய விதியை நிர்ணயித்துக் கொள்ளாமல் இருந்திருந்தால் லகுலிய பைனஹும், அவர்களுடைய காரியங்களை என்றோ முடித்து வைத்திருப்பான். வ இன்னல் ஸாலிமீன லஹும் அதாபுன் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை நிச்சயமாக லாலிம்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு 22வது வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், நபியே, நாளை மறுமை நாளையில் எவர்கள் லாலிம்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ, அதாவது கலப்படம் செய்தவர்கள், தீனில் கலப்படம் செய்தவர்கள், விவசாயத்தில் கலப்படம் செய்தவர்கள், கருவறையில் கலப்படம் செய்தவர்கள், இது போன்று அல்லாஹு தாலா எதை விதியாக விதித்தானோ அந்த விதிக்கு
நேர் முரணாக கலப்படம் செய்த இவர்களெல்லாம் நாளை மறுமை நாளையில் நிற்பார்கள் லாலிம்களாக. அவர்களை நீங்கள் காண்பீர்கள், எப்படி காண்பீர்கள் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை 21 மற்றும் 22 என்ன பேசுகின்றது என்பதை தொடர்ந்து இணைத்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.